நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் டெல்லியை சேர்ந்த கிரண் உஜ்ஜைன்வாள். 2014ல் பகவத் தர்மத்தில் சேர்ந்தேன். எனக்கு ஒரு உடல்நல பிரச்சனை இருந்தது. அது என்னை எப்போதும் தொந்தரவு செய்து வந்தது. எனக்கு ஒவ்வொரு மார்பிலும் 4 கட்டிகள் போன்ற வளர்ச்சிகள் இருந்தன. நான் கவலைப்பட்டேன். மருத்துவர்கள் என்னை பயாப்சி செல்லச் சொன்னார்கள். நான் சோதனைகள் செய்யவில்லை. 2014ல் சகஸ்ரநாம ஹோமத்தில் கலந்து கொண்டு எனது உடல் நலம் வேண்டி பிரார்த்தனை செய்தேன். இதற்கிடையில் நான் ஹோமியோபதி சிகிச்சையை தொடங்கினேன். அது ஓரளவுக்கு உதவியது. கொரோனாவின் போது பரிந்துரைக்கப்பட்ட சோதனைகளுக்கு செல்ல முடியவில்லை. 2020ல் மார்பக புற்றுநோயால் என் தாயை இழந்தேன். என் பயம் அதிகரித்தது. நான் பூரண ஆரோக்கியத்துக்காக பிரார்த்திக்க ஆரம்பித்தேன். சமீபத்தில் நான் சோதனைகளுக்கு சென்றேன். இரண்டு மார்பகங்களிலும் 3 கட்டி போன்ற வளர்ச்சிகள் மறைந்து விட்டதாகவும் மற்ற இரண்டும் சரியான நேரத்தில் மறைந்துவிடும் என்று.